ஆடிஅமாவாசை பெண்கள் இறந்த தன் தாய் தந்தைக்கும் தன் வீட்டு முன்னோர்களுக்கும் சகோதரர்கள் இருந்த போதிலும் கணவன் இருந்த போதிலும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகளையும் தன் வீட்டு முன்னோர்களை திருப்தி செய்து ஆசி பெறும் முறைகளையும் இப்போது பார்க்கலாம். அமாவாசை அன்று ஒவ்வொரு ஆண் மகன்களும் அவரது இறந்த தாய் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் எள்ளும் தண்ணீரும் தந்து அவர்களின் தாகத்தையும் பசியையும் தீர்ப்பது வழக்கமான ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் இறந்த தன் தாய் தந்தைக்கும் தன் வீட்டு முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்ய முடிவதில்லை. சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. இந்த நிலையில் பெண்கள் தன் சகோதரர்கள் இருந்த போதிலும் ஆண் வாரிசுகள் இருந்த போதிலும் இறந்த தன் தாய் தந்தைக்கும் தன் வீட்டு முன்னோர்களுக்கும் பசியையும் தாகத்தையும் தீர்த்து திருப்தி செய்து ஆசி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்களும் விரும்புவதுண்டு. தர்ப்பணம் செய்யாமல் தன் வீட்டு இறந்த தாய் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் திருப்தி செய்து ஆசி பெற முடியும். ஒவ்வொரு அமாவாசைகளிலும் அல்லது ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகளிலும் திவச நாட்களிலும் பெண்கள் தன் முன்னோர்களுக்கு தாகத்தையும் பசியையும் போக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடிஅமாவாசை தினம் வருகிறது.
அமாவாசை என்று இறந்த தன் தாய் தந்தையின் படம் வைத்து அதற்கு புதியதாக சந்தனம் குங்குமம் வைத்து மிக முக்கியமாக துளசி அல்லது துளசி மாலை சார்த்த வேண்டும். படத்தின் அருகில் விளக்கேற்றி தூப தீபம் காட்ட வேண்டும். உயிருடன் வாழ்ந்த காலங்களில் அவர்களுக்கு பிடித்த சைவ உணவு வகைகளை படையலில் சேர்க்க வேண்டும். ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வைக்கலாம். வழக்கமாக படையலுக்கு விரதமாக சமைத்த சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் வைக்க வேண்டும். அதில் முக்கியமாக பலாச்சுளை, பிரண்டை துவையல், பாகற்காயில் ஏதேனும் கறி சமைத்து வைத்து படையலிட வேண்டும். கூடவே பழங்கள், இனிப்புகள் வைத்து தேங்காய் உடைத்து வைத்து தீபம் காட்டி நீர் விளாவி படையலிருந்து காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். பின் பெண்கள் பசுவிற்கு எள் தவிர பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லம், அகத்திக்கீரை, தண்ணீர் தர வேண்டும். பின் முடிந்த வகையில் உணவிற்கு கஷ்டப்படும் ஏழைகளுக்கு, முதியவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, நோயாளிகளுக்கு அன்னதானம் செய்யலாம். முடிந்த வகையில் கஷ்டப்படுபவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் புதிய ஆடை, குடை, செருப்பு, போர்வை, மருந்து மாத்திரைகள், தைலங்கள், மருத்துவ உதவிகள் செய்யலாம். அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்களில் செய்யப்படும் தானமானது பன்மடங்கு புண்ணியத்தை தரும். இந்த புண்ணியங்கள் யாவும் இறந்த தன் தாய் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் போய் சேரும். இதனால் அவர்களின் பசி தாகம் தீர்ந்து பாவங்கள் குறைந்து முக்தியை அடைவார்கள். மேலும் சிவன் கோவில்களிலும் பெருமாள் கோவில்களிலும் அமாவாசையன்று இறந்த தன் தாய் தந்தையை நினைத்து அவர்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டி இரண்டு நெய்விளக்குகள் ஏற்ற வேண்டும். கோவில்களில் அன்னதானம் இருந்தால் திவசம் அமாவாசை நாட்களில் இறந்த தன் தாய் தந்தையின் பெயரில் அன்னதானத்திற்கு பணம் கொடுக்கலாம். அமாவாசை திவசம் காலங்களில் காகம், பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் வைக்க வேண்டும். தெரு நாய்களுக்கு உணவு அல்லது பிஸ்கட் தரலாம். இப்படி எல்லா புண்ணியங்களும் நம் இறந்த தாய் தந்தையை போய் சேரும். இதனால் அவர்கள் திருப்தியடைந்து மனம் மகிழ்ந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசிர்வதிப்பார்கள். எனவே பெண்கள் அமாவாசை என்றும் திவச நாட்களிலும் இறந்த தன் தாய் தந்தைக்கு படையலிட்டு அன்னதானம் செய்து கோவில்களில் விளக்கேற்றி முடிந்தவரை தான தர்மங்கள் செய்து தன் தாய் தந்தையின் ஆசியை பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.